Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மெயின்டெனில் நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. 2 ஏக்கர் 30 சென்ட்டு. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா 80 ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது 80 மரமே வந்து நல்ல வருமானத்தில் நல்ல காப்பில் இருக்குதுங்க. 80 ஜாதிக்காய். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா 400 பாக்கு மரங்கள் வந்து நல்ல வெரைட்டி வச்சுருக்காங்க. அளவு வயதுங்க. கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா அதுவும் வந்து நல்ல வருமானம் தருங்க. அது போக 160 தென்னை மரங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்துடுது. நல்ல வடக்கு சரிவான பூமிங்க, சுத்தமான செம்மண் பூமி. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சிலேருந்து ஆனைமலைங்க. ஆனைமலையிலேருந்து கொஞ்சம் வந்தீங்கன்னா வேட்டைக்காரம்புதூருங்க. அதாவது சேத்துமடை போகக்கூடிய ரோடு. அந்த ஏரியாவில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஊர் ஒட்டி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கும் அட்ஜாயினில் வந்து பூராமே ஊருங்க. பஸ் ரூட்டு மேலே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்குங்க. இல்லை ஊர் ஒட்டி இருக்கிறனால நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி இங்கே குடி வர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பச்சை பசியன்னு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேசைக்குமே வந்து இதே மாதிரி பச்சை பசியன்னு இருக்குங்க. ஏன்னா ஏரியா வந்து வேட்டைக்காரம்புதூருக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கிறனால வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து என்றைக்குமே வந்து கேரண்டி கொடுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோமுங்க. ஜாதிக்காயும் வருமானம் வரும். கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா பாக்கும் வந்து 400 வச்சுருக்காங்க, அதுவும் வருமானம் வந்துருமுங்க. 160 தென்னை மரத்தில் வந்து நல்ல காப்பு நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை முத முதன்னு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. 2 எண்டில் ஃபென்சிங் இருக்குதுங்க. 2 எண்டில் ஃபென்சிங் போடுற மாதிரி வருமுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது லேண்ட் ஓனர் வந்து பிரித்து கொடுக்குற காரணத்தினால ஒரு போர் வந்து நம்ம போடணுமுங்க. ஃப்ரீ இபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 HP வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால வந்து இந்த காட்டுக்கு வந்து இபி வந்து செப்பரேட்டாக நம்ம கொடுத்துருவாருங்க. போர் மட்டும் போட்டால் போதும். போர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400லேருந்து ஒரு 500 அடிக்குள்ளே போட்டால் நல்ல தண்ணி வந்துருமுங்க. அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா நம்ம பார்க்குறோம். போர் போட்டோம் அப்படின்னா இபி கொடுத்துருவாரு. செப்பரேட்டாக வந்து யார் காட்டுக்குள்ளும் போக வேண்டாமுங்க. ரோடு பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுது. மெயினான இடத்துல இருக்குதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பார்க்கும்பொழுது எல்லாமே சொல்லிடலாம், நம்ம காமிச்சிடலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஊர் ஒட்டி இருக்குது, மெயினான இடத்துல இருக்குது. அந்த 1 கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரமோ வாங்கி தரோமுங்க. உடன்கிரைமாக இருந்ததுன்னா ரொம்பவே குறைச்சி பேசி வாங்கி தரோம். பாருங்கள், கால்.